Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக பார்க்க போகிறோம் வாங்க. ஒரு வேளைக்கு நீங்கள் இது போல் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரிசியும் பருப்பையும் ஊற வச்சிடலாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். அதாவது நான் வந்து இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, முழு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதையும் கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கலாம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்குறேன். நல்லா வந்து வதக்கி விட்டுறலாங்க. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கிறப்பவே ஒரு கத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து வதங்கட்டும். இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு இன்ச்சுக்கு இஞ்சி, மூணு பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் மல்லி, கால் டீஸ்பூன் பெப்பர், அரை டீஸ்பூன் ஜீரகம், மூணு பே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் இல்லாமல் இது போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இது அப்படியே உரமாக இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நீள்வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கி எடுத்துருவோம். பாருங்கள், இது போல் நல்லா வதங்கி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு தக்காளியெல்லாம் இது போல் நல்லா குத்தி விட்டு நீங்கள் கொலைய வதக்கிடுங்க. வதக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசியும் பாசிப்பருப்பையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், தண்ணியை வடிச்சிட்டு இது போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பை நான் முதலையே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். பாருங்கள், துவரம் பருப்பு வந்து டேஸ்டிங்காக சேர்த்துறதான். உங்களுக்கு வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இது கூட பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அரிசி கால் டம்ளர் பாசிப்பருப்புக்கு மூன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு வந்து நார்மலாக எப்படி வைப்பீங்களோ ஒன்றுக்கு வந்து நீங்கள் ரெண்டு பங்காக கூட வச்சா போதும், சரியாக தான் இருக்கும். நான் என்ன நம்ம லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது சாதம் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் அப்படியே இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், லைட்டாக ஓரங்களில் கொதி வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு விட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணிக்கலாம். இது போல் கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு சொட்டுக்கு எடுத்து நம்ம உப்பு வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் உப்பு மட்டும் பத்தாது, சேர்த்துக்கிறேன். அதாவது இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் வைக்கும்போது உப்பு வந்து ஒரு உப்பு கூடுதலாக இருந்தால் சாதம் வெந்து வரும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். நீங்கள் உங்கள் வீட்டு அரிசிக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அது போல் நீங்கள் விட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், விசிலெல்லாம் நல்லா போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், அருமையான சூப்பரான டேஸ்டியான பச்சை பயிர் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு இது போல் கட்டி கொடுங்க. கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி மறக்காமல் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பார்த்திங்கன்னா ருசியாக பச்சை பயிர் சாதம். இது கூட ஊறுகாய், தயிர், அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி குருமா எல்லாமே சூப்பராக இருக்கும்.